மனம் நான் அப்படின்ற தீப் திரிவேதி அப்படின்னு அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் தான் மனம், நான் தான் மனம், மனமாகிய நான், நான் தான் மனம். பிரபஞ்சம் எவ்வளவு காலமாக இருந்து வந்துள்ளதோ நானும் அவ்வளோ காலமாக இருந்து வந்திருக்கேன். மனித குலத்தில் இருத்தல் மற்றும் மனித வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் வருகைக்கு நான் மட்டுமே ஒரே ஒரு சாட்சி. என்னால்தான் மனிதர்களை இன்று நீடித்திருக்கிறாங்க நான் சொல்லுவேன். 24 மணி நேரமும் மனிதர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. ஒரு மனிதனோட வாழ்வு ஏற்படுற மேடு பள்ளங்கள், அவனுடைய வெற்றிகள் மற்றும் தோல்விகளுக்கும் அவனுடைய மகிழ்ச்சி மற்றும் துயரங்களுக்கு பின்னால் உள்ள மிகவும் குறிப்பிடத்தக்க காரணம் நான் தான். ஆனால் நான் பல யுகங்களாக இருந்து வந்துள்ள போதிலும் மனிதர்கள் என்னை பற்றி இன்னும் எதுவும் அறியாதவர்களாகவே இருக்கிறாங்க. உண்மையை கூறணும்னு சொன்னால் அந்த அறியாமை தான் இவர்களுடைய அனைத்து துயரங்களுக்கும் தோல்விகளுக்குமான மூல காரணம்னு நான் விளங்குதுன்னு நினைக்கிறேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு என்னுடைய இருத்தலை, செயல்பாட்டு முறையும் தாக்கங்களையும் பற்றி எடுத்துரைப்பதற்கு மனிதன் மீது நான் கொண்டுள்ள அக்கறை என்னை தூண்டியிருக்கு. ஆனால் நான் அவற்றை பற்றி பேசுவதற்கு முன்னால் சிந்தனையை தூண்டுகின்ற ஒரு ஆழமான விஷயத்தை நான் உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வந்தாக வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்களேன், மனித வாழ்க்கையோட நோக்கம் என்ன? ஒற்றை வரியில் கூற வேண்டுமென்றால் மகிழ்ச்சியும் வெற்றியும் தான் மனித வாழ்வின் நோக்கமாகும். இன்று எல்லாருமே மகிழ்ச்சியும் வெற்றியும் அடைவதை நோக்கியே கடினமாக உழைத்து கொண்டிருப்பதை நீங்கள் நிச்சயமாக கவனித்திருப்பீர்கள். இது இன்றைய நிலை மட்டுமல்ல, மனித குலம் தோன்றிய நாளிலிருந்து மனிதர்கள் இதைத்தான் செய்து வந்துள்ளனர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித அறிவு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் இங்கு அங்கீகரித்தாக வேண்டும். நான் ஆதாரமின்றி இப்படி கூறவில்லை. மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு மேற்கொண்டு வந்துள்ள தொடர்ச்சியான முயற்சிகளால் கிடைத்துள்ள விளைவுகளை நம் கண்முன்னே நாம் காணுகின்றோம். பண்டைய காலத்தில் கனிகள், கிழங்குகள், பச்சை மாமிசம் போன்றவற்றை உட்கொண்டு பசியாறிய மனிதர்கள் இன்று பல்வேறு வகையான சுவையான உணவு பதார்த்தங்களை உருவாக்கியுள்ளனர். முன்பெல்லாம் நாம் காடுகளில் வாழ்ந்தோம். காடுகளில் வாழ்ந்து ஒவ்வொரு பருவ காலத்தின் சீற்றத்தையும் துணிச்சலாக எதிர்கொண்டு சமாளித்த மனிதர்கள் இன்று கான்கிரீட் வீடுகளை உருவாக்கி வெயிலிலிருந்தும் குளிரிலிருந்தும் பாதுகாப்பாக உள்ளனர். அதே போல் ஆதி காலத்தில் இலைத்தழைகளெல்லாம் கொண்டு தங்கள் மானத்தை காப்பாற்றிய மனிதர்கள் இன்று அழகழகான ஆடைகளை உருவாக்கி அணிந்து கொண்டு தங்களுடைய அழகையும் தோற்றத்தையும் மேம்படுத்தி கொண்டுள்ளனர். ஆமாவா இல்லையா? மேலும் துவக்க காலங்களில் சிறு குழுக்களாக தனித்தனியாக வாழ்ந்த மனிதனின் இன்று சமுதாயம் என்ற கோட்பாட்டை உருவாக்கி மிக மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நான் தான் மனம் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு நோக்க ரீதியான சிந்தனை. இன்று மனிதன் தன்னுடைய தளராத முயற்சினாலும் இன்று ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒன்றிணைத்து ஒரு உலகளாவிய கிராமமாக மாற்றியுள்ளான். இதன் விளைவாக முன்பு தன்னை குறித்து மட்டுமே அக்கறை கொண்டிருந்த அவன் இன்று ஒட்டுமொத்த மனித குலத்தை குறித்து அக்கறை கொள்ள தொடங்கியுள்ளான். நிறுவனங்களும் பல லட்சக்கணக்கான மக்கள்களும் மனித வாழ்வை மேம்படுத்துவதற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கின்றனர். சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருக்கும் மக்களின் நலனுக்காக ஆயிரக்கணக்கான அனாதை இல்லங்களும் உடல் ஊனமுற்றோருக்கான இல்லங்களும் மருத்துவமனைகளும் பூங்காக்களும் நிறுவப்பட்டன. மக்களுக்கு நியாயம் கிடைப்பதற்காக ஏராளமான சட்டங்கள் வேற வகுக்கப்பட்டன. எண்ணற்ற நீதிமன்றங்கள் நிலைப்படுத்தப்பட்டன. அதே நேரத்தில் மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கை வாழ அவர்களுக்காக பல்வேறு மதங்களும் சமய நூல்களும் உருவாக்கப்பட்டன. என்ன மனம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதா இருக்கு பாருங்க மனம். நான் தான் மனம் பேசுகிறேன். தீப் திரிவேதி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க இந்த புத்தகத்தை. சரியா? ஒரு மனிதனின் அனைத்து வெற்றிகளுக்கும் தோல்விகளுக்கும் பின்னால் உள்ள ரகசியம் அவனுடைய மனத்தின் ஆழத்தில் ஒளிந்து கிடக்கிறது. நேற்று ரகசியம்னு ஒரு புத்தகம் பார்த்தோம்ல, இன்னைக்கு அந்த புத்தகத்தோட தொடர்ச்சின்னு கூட இந்த புத்தகத்தை நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? இதுலுமே சம அளவில் தான் மனித வாழ்வின் கடிவாளம் என்னுடைய கையில் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மனசு வச்சா my dear மச்சான், மனசு வச்சா ஓகேவா? மனசு ரொம்ப முக்கியம். முக்கியமான ஒன்று தெரியுமா? மனசு வச்சோம்னா எல்லாத்தையும் நம்ம வந்து செய்யலாம். மூளை நரம்புகள் கூட முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அதுதான் மனசு. மனசு வைங்க. எந்த ஒரு கணத்துலையும் ஒரு நேர்மறையான உணர்ச்சியை நீங்கள் அனுபவிக்கணும், எதிர்மறையான உணர்ச்சியை அனுபவிக்கணும். உண்மையில் அது எதுவும் செய்யாமல் இருக்கிறது கூட சலிப்பான மனநிலையில் இருக்கிறனால தான். ச்சே என்னடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு போகிறதில்ல வாழ்க்கை. பிரச்சனைனா என்ன? அறிவியலுக்கும் என்னுடைய இருத்தலுக்கும் நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்த அறிவியல் அறிஞர்களை விட அதிக அறிவார்ந்த மனிதர்களெல்லாம் இவ்வுலகத்தில் ஒருபோதும் பிறந்ததில்லையா? இதையெல்லாம் யோசித்து பாருங்களேன். அறிவியல் அறிஞர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய நோக்கங்கள் மீது சந்தேகம் கொள்வதற்கு என்னிடம் எந்த காரணமுமே இல்லை. ஏன்னா அவங்க மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் முன்னேற்றத்திற்கும் அவங்க அதிகமான முன்னுரிமையை கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைங்க, அமைதியாக இருக்கணும்னு நினைங்க. உடல் ரீதியான வேதனைகளும் கஷ்டங்களும் மனித வாழ்க்கையை ஒரு நரகமாக தான் ஆக்குது. இது நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் மகிழ்ச்சியும் அமைதியும் தான் ஒவ்வொரு மனிதனின் தலையாய விருப்பங்கள் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க.
இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். ஆமாவா இல்லையா? என்ன எல்லாரும் ஆடம்பரத்தையும் கேளிக்கைகளையுமே நீங்கள் வசதிகளையுமே வாழ்ந்துட்டுருக்கணும்னு நினைக்கிறீங்க. முயற்சியை எடுங்க, முன்னேற்றம் கிடைக்கும். வசதிகள், கேளிக்கை ஆகியவை மனித வாழ்வின் முதன்மை தேவைகளாக தான் இருக்குன்னு நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அறிவியல் கண்டுபிடித்துள்ள சாதனங்கள் மனிதர்களோட வாழ்க்கை தரத்தை பெருமளவு உயர்த்தியிருக்குன்னு தான் சொல்லுவேன். எவ்வளவோ விஷயங்களை எளிமையாக நம்ம செய்கிறோம். ஆமாவா இல்லையா? ஆடம்பரமாக வாழ்கிறோம். மனிதர்கள் இன்னும் ஏன் துயரம், கோபம், கவலை, விரக்தின்ற இடத்துல முற்றுகையிட்டு கிடக்குறாங்கன்னு தான் எனக்கு புரியலை. மனத்தை பொறுத்தவரை அறிவியலும் இருட்டில் தான் இருக்குது. மனத்தை பொறுத்தவரை அறிவியலும் இருட்டில் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இரத்த துளிகளை கொண்டு மிக துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அறிவியல் இன்றைக்கி பெரும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆமாவா இல்லையா? ம் என்னுடைய என்ன இன்கரெக்ட் பாஸ்வேர்ட்? எப்படி மாற்றணும்ப்பா? இப்படி தொட்டால் தானே மாற்றணும்.